ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, பாபாவின் திருவுருவத்தை அடிக்கடி பார்க்க வேண்டும், அவரை எப்போதும் நினைக்க அது உதவும் என்ற நோக்கத்துடன் பாபாவை போட்டோ எடுப்பதற்கு பம்பாயிலிருந்து சில மாணவர்கள் கேமரா ஒன்றுடன் வந்திருந்தனர். அவர்களுடைய நோக்கம் நிறைவேறுவதற்காக போட்டோ எடுப்பது சரியான வழியல்ல. மாறாக அவர்கள் தம்மை காண முடியாதவாறு மறைந்து நிற்கும் சுவரை தகர்த்தெறிய வேண்டும் என பாபா அறிவுரை வழங்கினார். அவ்வாறு தடையான சுவர் அகற்றப்பட்டுவிட்டால் அவர்களும் பாபாவும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் தெளிவாக பார்த்து கொள்ள முடியும். தகர்த்தெறிவது என்பது எதிர்மறையான சாதனை. பாபாவின் சூசகமான பேச்சின் உட்பொருள் என்ன? அந்த வாலிபர்கள் தாங்கள் என்பது தங்கள் உடல்கள்தான் என கருதியது போல பாபா என்பதும் பாபாவின் சரீரம்தான் என கருதினர். அதுபோல அனுமானங்களை விடாமல் பாபாவின் உடலை மட்டும் போட்டோ எடுக்க முயற்சி செய்யும் வரை தங்களை பற்றியும் பாபாவை பற்றியதுமான ஸ்வரூபம் சம்பந்தமான அவர்களது தவறான நோக்கங்களிலிருந்து விடுபட முடியாது. சீரடியில் உள்ள இவ்வுடலை பார்த்துவிட்டு சாய்பாபாவை கண்டுவிட்டதாக ஒருவன் எண்ணுவானேயாகில் அவன் எண்ணம் தவறானது. நான் இங்கே இல்லை என சில சமயங்களில் பாபாவே கூறுவார். ஸ்ரீ சாய் சத்சரிதம் படிக்கப்படும் வீடுகளில் திருமகள் நித்திய வாசம் செய்வாள். ஏழு நாட்களுக்குள் ஒரு சுற்று சத்சரிதம் படித்து முடித்தால் படிப்பவரின் தரித்திரம் பறந்தோடும். சகலமான நற்குணங்களின் சுரங்கமும் பக்தர்களுக்கு கைவல்ய பதவியை அளிப்பவருமான சாயியின் கதையை பக்தர்கள் தினமும் கேட்க வேண்டும். அவருடைய கதைகள் கலியுகத்தின் பாவங்களை அளிக்கும். பக்தியோடும் முழு நம்பிக்கையோடும் சாய் பக்தர்கள் தினமும் சத்சரித பாராயணம் செய்ய வேண்டும். தினம் ஒரு அத்தியாயமாவது நிச்சயமாக படிக்க வேண்டும். பாபாவின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நாம் அவரை நினைக்கவோ பூஜிக்கவோ முடியும். பாபா நம்மிடமிருந்து ஆடம்பரமான பூஜைகளையோ ஹோமங்களையோ எதிர்பார்க்கவில்லை. சதா சர்வ காலம் அவரை நம் மனதில் இருத்தி வைத்து சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டு அவருடைய சத்சரிதத்தை தினம் ஒரு அத்தியாயம் முழு மனதுடன் படித்து வந்தாலே போதும். உன் மனதில் உள்ளதை நன்றாக பிரார்த்தித்து கொண்டு வியாழக்கிழமை தொடங்கி மறு வியாழனுக்குள் சத்சரிதம் ஐம்பது அத்தியாயத்தையும் படித்து முடித்தால் நமக்கு நிச்சயம் நாம் வேண்டியது நிறைவேறும். நான் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் பெற்றுக்கொள்ள உனக்கு இரண்டு கைகள் போதாது. என்னை வரவேற்க தயாராக இரு. கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் நீ உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவு இல்லை.
இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்துவிட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? அப்பா நான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகிறேன். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். அதுவரை பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் உன்னுடன் இருக்க ஏன் இந்த கவலை? உனக்கு நல்லதே நடக்கும். யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரென்றோ தாழ்ந்தவரென்றோ மதிப்பு மிக்கவரென்றோ அறிவானவர் என்றோ அழகானவர் என்றோ உங்களையும் நீங்கள் மற்றவர்களையும் நினைக்க வேண்டாம். இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதர்களுமே சிறப்புக்குரியவர்தான். வெட்ட வெளியில் உச்சி வெயிலில் வியர்வை சிந்த நிலத்தில் உழைத்து களைப்பவர்கள் ஆண் பெண் யாவருக்கும் எல்லோருக்கும் உள்ளதைப் போல் சுயமரியாதை, கோபம், வலி, மகிழ்ச்சி, பசி, உறக்கம், இழிச்சொல்லின் வலி, புறக்கணிப்பின் வலி போன்ற தனிமனித உணர்ச்சிகள் அத்தனையும் அனைவருக்கும் உண்டு. உண்மையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் யாரும் இல்லை. சில வாய்ப்புகள்தான் யார் இந்த பொழுதில் அவசியமானவர் என்பதை புரிய வைக்கிறது. அந்த புரிதலை உணர்ந்து கொள்பவர்கள் மனிதநேயத்துடன் நடந்து கொள்வர். மனிதநேயம் கொண்டவர்களாலேயே மக்களை திருப்படுத்தும் சேவையை வழங்க முடியும். அவர்களே மரணித்தாலும் மனிதர்கள் மனங்களில் இடம் பிடிப்பர். மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவரும் சமம்தான். உயர்ந்தவர், தாழ்ந்தவர், படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன் என்ற நிலை மாற வேண்டும். உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இருப்பேனா? மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலுவில்லாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை எப்படி நான் சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பதைப் போன்று நான் உணர்கிறேன் என்கிறாயா?
எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சுழலும். நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் எடுப்பேன். உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீ விடுதலை பெறுவாய். உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறுகிறேன். அவர்கள் போல் நடந்தால் என்ன வேறுபாடு? ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழி வாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறுகிறாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்வது உன்னிடம், உன்னிடத்திலே, உன் நற்பண்புகளின் முன். பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு. நீ அந்த கதவில் சிக்கிக் கொள்ளாதே. நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். உன் சாயப்பா உன்னை நான் நன்கு அறிவேன். இந்த அறிவுரை உன் ஆன்மாவுக்கு அல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு. உனக்கு அரணாய் எந்த எதிர்மறை ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. மனதில் வலிகளை வைத்து மறைத்து கொண்டு ஒரு பக்கம், சில தருணம் வலியே மரத்து போன உணர்வுடன் உயிர் வாழ்வது போன்ற நிலை இன்னொரு பக்கம் என வாழ்க்கை என்பதே உனக்கு குதிரை கொம்பாய் இருக்கும் நிலை மிக விரைவில் மாறப்போகிறது. என்றும் ஆனந்தமாய் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். ஆழமாக உன் மனதிலும் புத்தியிலும் குழப்பமான முடிவுகள் கொண்ட மனநிலை இல்லாத மனதை வைத்துக்கொள். உன் வாழ்க்கையே அழகாகும். என்றும் என் துணை எப்போதும் உனக்கு உண்டு. பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும், தேகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்மவினை நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். மீதமுள்ள கர்மவினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன. அனுபவிக்காமல் கர்மவினை நீங்காது, வேறு வழி இல்லை. அனுபவிக்காமலேயே அதற்கு மாற்று வழி இல்லாதது ஏதாக இருக்குமோ? அதை கர்மாவின் உருவமாகவே கருத வேண்டும். ஆனால் இவ்விஷயத்தில் பாபா ஏன் தேவைப்படுகிறார்? தேவை உள்ளது. பாபாவை ஆராதனை செய்து கொண்டிருந்தால், அவரின் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால், சாயி சாயி என்று எப்பொழுதும் நீ ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மா பஞ்சு போல் ஆகிவிடும்.
கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை சக்தியே உருவான ஸ்ரீ சாய்பாபா நமக்கு பிரசோதிப்பார். உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவற விட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கிக் கொண்டு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். ஏனென்றால் நீ என் செல்ல குழந்தை. ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த சாயி மட்டும்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று செல்லாதே. நான் இங்கு தண்டத்திற்காயிருக்கிறேன். என்னை தேடி வா, நான் இருக்கிறேன் உனக்கு. வலிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை நான் அழைத்து செல்வேன். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாய் உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று மகிழ்ச்சி கொள். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள், உன் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும் பொருட்படுத்த வேண்டாம். பயம் மற்றும் குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி.
பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. சக்தி வாய்ந்த செயல்முறை இது. உன் வார்த்தைகள், சந்தோஷமான நம்பிக்கையான உணர்வுகள், எண்ணங்கள் போதும், அனைத்தையும் சரி செய்துவிடும். உன் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணர்ந்துவிடு. விதைத்தவன் தூங்கி விடுவான், விதை தூங்காது. எண்ணியவன் தூங்கி விடுவான், ஆனால் எண்ணம் தூங்காது. நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்த பின்னர் கவலை எதற்கு? எனது மகிமைகளைக் கண்டும் ஏன் இந்த ஏக்கம் உனக்கு? உனது தந்தையும் நானே, தாயும் நானே, உன்னை படைத்ததும் நானே, உன்னை சோதிப்பதும் நானே. உனது சோதனை காலம் முடிந்த பின்னர் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் தரும் சோதனைகள்தான் நீ படும் வேதனைகள். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. அதற்கான பலன்கள் விரைவில் வந்தடையும். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியில் அமர்ந்து உன் கர்மாக்களை கழித்து வா. நீ தோள் சாய உன் தந்தை நான் இருக்க ஏன் உனக்கு இந்த ஆயாசம்? வா மகளே, மகனே, வந்து சாய்ந்து கொள். மன சஞ்சலங்களை அகற்றி அமைதி கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா. குருவே தெய்வம் என்பதை உணர்ந்தவர்கள் மிக குறைவு. என்னை அணுகிறவர்களுக்கு நான் இந்த வித்தியாசத்தை உணர்த்தி அவர்களை சாய் பக்தியில், அதாவது குரு பக்தியில் நிலைநிறுத்துவேன். ஒன்றில் மனதை செலுத்தாமல் அனைத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து ஓடுகிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னால் அது ஏற்காது. அவர் போக்கில் அவர்களை அனுப்பி படிப்படியாக மாற்ற முயற்சிக்கின்றேன். முதலில் அனைத்து தெய்வத்தையும் கும்பிடு. பிறகு அவையெல்லாம் ஒன்றே என உணர்ந்திடு. அந்த ஒன்றும் நமது குருவே என்பதை நீ தெளிந்துவிடு. இதுவே எனது கோட்பாடு. இந்த தெளிவு முழுமையாக வந்த பிறகுதான் ஒருவருக்கு ஆணித்தரமாக என் மீது நம்பிக்கை வரும். நம் தலையெழுத்தும் மாறும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் வாழ்வில் நான் தரும் மாற்றம் மிக சிறந்த முன்னேற்றமாக இருக்கும் உனக்கு. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்கின்றாய். நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன். அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளையும் போடுகிறாய். என் செல்ல குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் நீ என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகீக சுகங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றவும் செய்வேன். நான் வாக்கு மீறமாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்தும் சுபமாக நடக்கும். என்னை தேடி வரும் பக்தர்களிடம் நான் சொல்லும் ஒரு விஷயம், மற்ற கடவுள் வடிவங்கள் நம்முடன் பேசுவதை நம்மால் உணர முடியாது. ஆனால் பாபா பேசுவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சகுனம் பிரம்மம் என்பதைப் போல அவர் நம்முடன் யார் வடிவிலாவது பேசுவார். கூப்பிட்டால் இதோ காத்திருக்கிறேன் என பதில் தருவார். நாம் செல்லும் பொழுது எந்த வண்டியிலாவது வந்து காட்சி தருவார். நம்முடன் அவர் இருப்பதை உறுதி செய்து நமக்கு ஆறுதல் செய்வார். சில சமயங்களில் அவருடைய திருவாய்மொழி மறைப்பொருளாகவும் கனமான அர்த்தம் நிரம்பியதாகவும் இருந்தது. சில சமயங்களில் அவர் மென்மையாகவும் கேலியாகவும் பேசினார். சில சமயங்களில் எப்பொழுதும் பேசும் மறைப்பொருட்கள் அடங்கிய பேச்சை விடுத்து கோபம் வந்தது போல பாசாங்கு செய்வார். சில சமயங்களில் குறிப்பால் உணர்த்தியும், சில சமயங்களில் விவேகத்தால் புரிந்து கொள்ளுமாறும், சில சமயங்களில் வெளிப்படையாக தெளிவாகவும் அவர் பேசுவார் என சத்சரித்திரம் அழகாக கூறுகிறது. அவர் கஷ்டப்படுவோரின் கற்பகத்தரு, ஒரே குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வம், தன் பிள்ளைகளுக்காக ஏங்கும் தாய். அவரை உண்மையோடும் உணர்வோடும் வணங்குங்கள். அவரிடமிருந்து நிச்சயம் பதில் கிடைக்கும். துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து விடாதே. கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. இது உன் ஆறுதலுக்காக நான் சொல்லவில்லை. ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு இந்த சாயப்பா நிச்சயமாக ஒரு மருந்தாக இருப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.